காமராஜர் ஆட்சியை kamarajar மட்டும் தான் கொடுக்க முடியும். தமிழக மக்கள் வந்து அவர் என்னைக்கு தோற்கடிச்சாங்களோ அன்னைக்கே இந்த தமிழகம் நாசமாக போச்சு. ஆட்சியாளர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாக்க அதுலேருந்து நம்ம வந்து எவ்வளவு அதில் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாங்கிறதுக்காக தான் முதல் குறிக்கோள். எப்போ வேணாலும் அவர் சந்திக்கலாம். நாங்கள் வீட்டுக்கெல்லாம் போனோம்னா எப்போ வேணாலும் சந்திக்கலாம். அந்த மாதிரி ஒரு எளிமையான மனிதரை இப்போ பார்க்க முடியாது. இப்போ உள்ள சிஎம் கிட்ட போய் நீங்கள் இப்போ பார்க்க முடியுமா? நேரடியாக யாரையும் பார்க்க முடியாது. குறிப்பாக திமுக வந்து காமராஜரை வந்து எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளோ படுத்துனாங்க. எருவ மாட்டு தோழன் அப்படிம்பாங்க. தமிழக மக்கள் படிப்பறிவு அதிகமாயிருக்குன்னா அதுக்கு காரணம், முதல் காரணம் வந்து kamarajar தான். சி சுப்பிரமணியம் நிதியமைச்சராக இருக்கும்போது நான் பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைகளை படிக்க வைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரே முதல்வர். கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா மதம் மாத்துறதுக்காக ஸ்கூல் திறக்கிறாங்க அவங்க. அன்னைக்கு வெறும் ஃபீஸ்ன்னு பார்த்தாக்க வருஷத்துக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் ஃபீஸ் கட்டியிருப்பான். இன்னைக்கு ஒரு எல்கேஜி சேர்க்கணும்னாக்க ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல ஃபீஸ் இருந்தால் தான் சேர்க்க முடியும். பிள்ளைகள் வந்து உலக அரங்குல தமிழக மாணவர்கள் வந்து தலை சிறந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள் தான் அவருக்கு. எம்ஜிஆர் ஆட்சியை தருவாங்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, கருணாநிதி ஆட்சி தான் இது அப்படிங்கிறாங்க.
இல்ல, திமுக காரங்களே அதை சொல்றது இல்ல, நாங்க கருணாநிதி ஆட்சி தருவோம்னு இன்ன வரைக்கும் ஸ்டாலினும் சரி உதயநிதியும் சரி யாருமே அவரோட ஆட்சி தருவோம்னு சொல்ல மாட்டேன்றாங்க.
இல்லை, அவங்களுக்கே தெரியும். இந்த அது மாதிரி சொன்னோம்னா ஓட்டு கிடைக்காதுங்கிறதே தெரியுமோ என்னன்னு தெரியல. இல்லை, உண்மையிலே வந்து திராவிட மாடல், திராவிட ரெண்டு கட்சியுமே kamarajar வந்து எவ்வளோக்குள்ள வந்து மறக்கடிக்கப்படணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக இருக்காங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் நாடார் சமாஜம் தலைவர் திரு சந்திரசேகர் நாடார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். நாரதர் மீடியா நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் ஜி, உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் ஜி. காங்கிரஸ்காரர்கள் மற்ற கட்சிக்காரங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல நாங்க எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்வது உண்டு. ஏன் வந்து காங்கிரஸ்காரர்களே கூட நாங்க kamarajar ஆட்சி தருவோம் தமிழகத்திலன்னு சொல்ல மாட்டேன்றாங்க?
kamarajar ஆட்சியை kamarajar மட்டும்தான் கொடுக்க முடியும். அது கொடுக்க நல்ல ஒரு ஆட்சி, இதை கொடுத்து முடிச்சாச்சு. தமிழக மக்கள் வந்து அவர் என்னைக்கு தோற்கடிச்சாங்களோ அன்னைக்கே இந்த தமிழகம் நாசமாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து திராவிட கட்சிகள் மாற்றி மாற்றி வந்தாங்களே தவிர அன்று தலை குனிந்த தமிழகம் இன்று வரை தலை நிமிரவே இல்லை. அதனால் யாராலையும் வந்து kamarajar ஆட்சியை திருப்பி கொடுப்பாங்கிறதுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது இப்போ இருக்கிற காலகட்டத்தில். அதுக்கு ஏன்னா அது வந்து லஞ்சம் எல்லாத்துலேயுமே ஊறி போச்சு. அவங்க வந்து எல்லாம் ஆட்சியாளர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாக்க அதுலேருந்து நம்ம வந்து எவ்வளவு அதில் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாங்கிறதுக்காக தான் முதல் குறிக்கோள். அப்படி ஒரு சிந்தனை உள்ளவங்க எப்படி kamarajar ஆட்சி கொடுக்க முடியும்? kamarajar ஆட்சியில் இருக்கும்போது அவர் வந்து தனக்காக எந்த இதுவுமே சேர்க்கலை. அவங்க வீட்டில் விருதுநகர் மா மாவட்டத்தில் அவங்க தாயாருக்கு ஒரு அடிக்குழாய் போட்டு கொடுத்துட்டாங்கங்கிறத அதை பிடுங்கி எறிஞ்சவர்.
அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை தோக்கடிச்சதுனால இன்னைக்கு தமிழகம் வந்து நாசமாக போச்சு.
நீங்க பார்த்து ஆச்சரியமா பார்த்த விஷயமா என்னது? இவ்வளவு எளிமைன்றதை நம்ம பார்த்திருக்கோம். அவர் இறந்த பின்னர் கூட அவருக்கு ஒரு பெட்டி தான் இருந்தது, ஒரு துணி என்னமோ இருந்தது அப்படின்ற மாதிரி தான் நம்ம படிச்சது. நான் படிச்சது அதுதான். நீங்க பார்த்தது என்ன? அவரோட எளிமையா நீங்க எப்படி என்ன பாக்குறீங்க?
இல்லை, அவர் இப்போ என்ன எனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, அவரை வந்து நான் வந்து சின்ன எனக்கு வந்து ஒரு பதினாறு பதினேழு வயசு, அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்லும்போது நானும் எங்கள் அப்பா அப்புறம் இன்னொரு மூணு பேர் வந்து போய் பார்க்க போயிருந்தோம். பார்க்க போகும்போது அவர் சொன்ன வார்த்தை, எங்கள் அப்பா வந்து இன்ஃபேக்ட் அழுதுட்டாங்க. அப்போ அவர் சொன்ன வார்த்தை, நீ ஏன் அழுகுற, நீ ஒன்றும் ஆகாது எனக்கு அப்படின்னு சொன்னார். ஆனால் சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் தான் இருந்தார், அதுக்குள்ளே இறந்துட்டார். இப்போ அவரை பா அவருடைய இதை வந்து நான் வந்து நேராக பார்த்து ஒரு ப ஒரு இது பண்ணுற ஒரு வாய்ப்பு எனக்கு இருந்தது. என்னோட எனக்கு ரொம்ப வாழ்க்கையில் எனக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி.
நீங்க அவர்கிட்ட பேசியிருக்கீங்களா?
பேசியிருக்கேன். அதை தவிர நான் படித்த, அதாவது அஞ்சாம் கிளாஸு நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது அவர் கையால் சில பேனா அதெல்லாம் பரிசு வாங்கியிருக்கேன் நான். அதனால் அவருடைய அதாவது மறக்க முடியாத நினைவுகள்னால் அவர்கிட்ட பேனா வாங்கின பேனாலாம் எனக்கு இன்னும் ஞாபகமாக இருக்குது. அந்த மாதிரி இப்போ ஒரு பார்த்து ரொம்ப எளிமையான மனிதர். எப்போ வேணாலும் அவர் சந்திக்கலாம். நாங்கள் வீட்டுக்கெல்லாம் போனோம்னா எப்போ வேணாலும் சந்திக்கலாம். அந்த மாதிரி ஒரு எளிமையான மனிதரை இப்போ பார்க்க முடியாது. இப்போ உள்ள சிஎம்கிட்ட போய் நீங்கள் இப்போ பார்க்க முடியுமா நேரடியாக? யாரையும் பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு பழகுறதுக்கு ரொம்ப எளிமையான மனிதர் அவர்.
அவரை பத்தி அவர் வாழ்ந்த காலங்கள்லயே அவர் வந்து பல விமர்சனங்கள்லாம் வச்சிருந்தாங்க. பல முரசொலி நாளேடுகள்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. அதை அவர் பார்த்துட்டு அதுக்கெல்லாம் எந்த மாதிரியான ரியாக்ஷன் எப்படி இருந்தது? அவரோட பதில்லாம் எப்படி இருந்தது அந்த விமர்சனங்களுக்கு?
இல்லை, அவர் வந்து இப்போ குறிப்பாக திமுக வந்து காமராஜரை வந்து எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளோ படுத்துனாங்க. எருவ மாட்டு தோழன் அப்படிம்பாங்க, நம்ம சுருட்டு சுருட்டு பீடிக்காரன்னா அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கொச்சப்படுத்துனாங்க.
கருவாட்டுக்காரி
கருவாட்டிக்காரி மகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப கீழ்த்தரமாக பேசுனாங்க. ஆனால் அவர் எதுக்கும் வந்து இது பண்ண இவங்களெல்லாம் வந்து ஒரு I don't கேருங்கிற மாதிரி எந்த விதமான ரியாக்ஷனும் அவருக்கு இது பண்ணலை. இவங்களை பற்றி தெரியும் அவருக்கு. அதனால் அது ஒரு இப்போ கூட நான் ஒரு இதில் படித்தேன், இந்த கருணாநிதி வந்து ஒரு சாராய கடை திறந்துட்டார் அப்படிங்கிறதுக்கும் போது அவர் வந்து சோ வந்து அவர் வீடை பா வீட்டுக்கு போயிருக்கார் பார்க்குறதுக்கு. அப்போ வந்து ரொம்ப மனசு உருகி அழுதுருக்காரு, இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து சோ வந்து வெளியில் சொன்னப்போ தான் தெரியுது, இந்த மாதிரி ஒரு ரொம்ப வருத்தப்படுறாரு இந்த சாராய க சாராய கடை திறந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் படிப்பறிவு அதிகமாக இருக்குன்னா அதுக்கு காரணம், முதல் காரணம் வந்து kamarajar தான்.
கல்வி கண்கட கண் திறந்தவன் தானே சொல்றோம்.
ஆமாம், எத்தனை ஒரு பள்ளிக்கூடங்களை திறந்திருக்காரு, மூடி இருந்த கல்விக்கூடம் நிறைய திறந்திருக்காரு. சி சுப்பிரமணியம் நிதியமைச்சராக இருக்கும்போது நான் பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைகளை படிக்க வைப்பேன் அப்படின்னு சொன்ன ஒரே முதல்வர். அந்த மாதிரி முத ஒரு முதல்வரை இன்னைக்கு இனிமேல் வரப்போகிறதும் கிடையாது. இது வரைக்கும் தமிழகத்தில் அதுக்கப்புறம் பார்த்ததும் கிடையாது. அவ்வளோ நல்ல மனுஷனை அவரை வந்து நோகடித்து இது பண்ணது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு க முழு காரணமே சில கிறிஸ்தவ மிஷினரி தான் அதுக்கு பின்னாடி இருக்குன்ட்டு என்னுடைய அபிப்பிராயம். ஏன் சொல்கிறேன்னாக்க, அதாவது கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மதம் மாற்றுறதுக்காக ஸ்கூல் திறக்கிறாங்க. அவங்க ஸ்கூல் திறந்து பிள்ளைகளை வந்து சேர்த்துட்டு அவங்களுக்கு வந்து பைபிளை போதிக்கிறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு மதம் மாற்றிக்கிட்டே இருங்க ஒரு பக்கம். இவர் என்ன சொல்கிறாரு, இலவசமாக கவர்மெண்ட் ஸ்கூலு திறக்கிறாரு. அப்போ பிள்ளைகள்லாம் போய் அங்கே போய் படிக்க போகுது. படிக்க போகும்போது இவங்களுக்கு வந்து அந்த மதம் மாற்றம் தொழில் வந்து பாதிக்குது. அதனால் அந்த மதம் மாற்றம் ஒரே ஒரு இதனால் இவரை எப்படியோ தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு பின்னணியில் வந்து மிஷினரிகள் வேலை பார்த்து அவரை வந்து தோற்கடிச்சிட்டாங்க. அந்த தோற்கடிச்ச விளைவு இன்னைக்கு கல்வி வந்து ஒரு வியாபாரம் ஆகி போச்சு. அன்னைக்கு வெறும் ஃபீஸுன்னு பார்த்தாக்க ஒரு அஞ்சு ரூபா, வருஷத்துக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் ஃபீஸ் கட்டியிருப்பான். இன்றைக்கி ஒரு எல்கேஜி சேர்க்கணும்னாக்க ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஃபீஸ் இருந்தால் தான் நம்ம சேர்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுச்சு. கல்வி வந்து ஒரு வியாபாரம் ஆகி போச்சு. இதுக்கு காரணம் வந்து பின்னணியில் வந்து நிச்சயமாக சொல்கிறேன், இது கிருஷ்ண மிஷினரிகளுடைய ஒரு இதுதான்.
kamarajar வந்து தோத்ததற்கான ஒரு பின்புலம் இவங்களும் இருக்காங்க அப்படின்றத நீங்க சொல்ல வரீங்க.
ஆமாம்,
கள்ளுக்கடை விஷயத்துல காமராஜரோட நிலைப்பாடு என்னவா பாக்குறீங்க?
இல்லை கள்ளுக்கடை வேண்டான்னு தான் சொல்கிறேன். அவர் கல் சாராயம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் அவருடைய சித்தாந்தம். ஏன்னா அவருக்கு வந்து பிள்ளைகள் வந்து உலக அரங்கில் தமிழக மாணவர்கள் வந்து தலை சிறந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள் தான் அவருக்கு. அதுக்கு அவர் சந்தித்த ஒரு சில காரணங்களை கூட சொல்லுவாங்க. அவர் ஏதோ காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பிள்ளை வந்து பையன் வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தானா, அப்போ அங்கே வா வேடா ஏன்டா ஸ்கூலுக்கு போகலையான்னு கே கேட்டிருக்காரு. அப்போ அவன் சொல்லியிருக்கான், சோறு யார் போடுவா கஞ்சி யார் ஊற்றுவான்னு கேட்டிருக்கான். உடனே அப்போ கஞ்சி கொடுத்தா நீ போவியான்னு கேட்டதுக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ அப்படி சொன்னதுனால இவர் என்ன பண்ணுறாரு, அடுத்த நாளே வந்து ஸ்கூல் திறக்கிறதுக்கு என்ன வழி அதுதான் பார்க்குறாரு. அப்போ மாடு மேய்க்கிற பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளுமே இன்றைக்கி வந்து படித்து ஒரு எத்தனை ரெண்டு ஜென்ரேஷனுக்கு மேலே வந்து இப்போ அதிக அளவில் கல்வி அறிவை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடித்தளமிட்டது kamarajar தான். kamarajar ஆட்சி தான் பொற்கால ஆட்சின்னு சொல்வேன் நான். இப்போ காங்கிரஸ் கட்சி கூட kamarajar யாரும் தூக்கி பிடிக்கல. இப்போ அவங்க வந்து என்னென்னா சோனியா காந்தி, இப்போ ராகுல் காந்தி இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர யாரும் காமராஜர் இதை பற்றி சொல்கிறது இல்லை. இப்போ திமுககாரங்களும் அண்ணா திமுககாரங்களும் பற்றியும் சொன்னோம்னாக்க இவங்க என்ன சொல்கிறாங்க, எம்ஜிஆர் ஆட்சி தருவோங்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, கருணாநிதி ஆட்சி தான் இது அப்படிங்கிறாங்க.
இல்ல, திமுக காரங்களே அதை சொல்றது இல்ல, நாங்க கருணாநிதி ஆட்சி தருவோம்னு இன்ன வரைக்கும் ஸ்டாலினும் சரி உதயநிதியும் சரி யாருமே அவரோட ஆட்சி தருவோம்னு சொல்ல மாட்டேன்றாங்க.
இல்லை, அவங்களுக்கே தெரியும். இந்த அது மாதிரி சொன்னோம்னா ஓட்டு கிடைக்காதுங்கிறதே தெரியுமோ என்னன்னு தெரியல.
அவங்களே அதை சொல்றது இல்ல. இப்ப திமுக ஆட்சி தான் வந்து பொருட்கால பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம்.
இப்ப திமுக ஆட்சியில காமராஜர் அவர்களை எந்த அளவுக்கு வந்து கொண்டாடிட்டு இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இப்போ வந்து காமராஜரை பற்றி யாரும் பேசுறது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னாக்க, கல்வி கண் திறந்த காமராஜர் அப்படின்ட்டு நாங்கள்லாம் போற்றுறோம். அதை நாடார் சமுதாயம் வந்து அவரை வந்து இது பண்ணுறாங்க. பட் அவர் சமுதாயத்தோடு அவர் அடைக்க முடியாது. அவர் வந்து எல்லா மக்களுக்கும், தமிழக மக்கள் எல்லாருக்கும் நன்மை செஞ்சார்.
இவங்களும் அவங்கள கொண்டாடலைன்னா எல்லாரும் மறந்துடுவாங்கன்றதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு
மறந்துடுவாங்க. ஆமாம். இப்போ நாடார்களுக்கு வந்து என்ன சொல்கிறார் அவர், எங்கள் ஜாதிக்காரன் ஒரு திராசை பிடிச்சாத இப்போ பொழைச்சிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லுவார் அவர். ஆனால் அவர் வந்து எல்லாருக்குமான ஒரு ம முதலமைச்சர் தான் இருந்தார்.
தலைவர்
த என்றைக்கும் வந்து எத்தனையோ ஜாதி மக்கள் வந்து அவரை வந்து தலைவராக ஏற்றுக்கொண்டு அவரை வந்து ரொம்ப
மக்களின் முதல்வரா இருந்தார்.
மக்களின் முதல்வராக இருந்து இருந்திருக்காரு. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் காமராஜர் பேரை வந்து எவ்வளோக்குள்ள மறக்கடிக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள பண்ணுவாங்க. ஏன்னா காமராஜர் ஆட்சின்னா அதாவது அவர் எத்தனை அணை கட்டினார் அதெல்லாம் வந்து லிஸ்ட்டில் வந்துடும்.
இப்பெல்லாம் கட்டி ஆறு மாசத்துலயே அது தண்ணியோட போயிடுது இல்லைங்களா?
ஆறு மாதத்துல தண்ணியோட தண்ணியோட போயிருது அது. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிபிஐ இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு சிலை வச்சுருக்காங்க. யாருக்கு? அன்பழகனுக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா அவர் வந்து திரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, ஆனால் வச்சுருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடம் இவ்வளோ இத்தனை பள்ளிக்கூடம் திறந்து ஒரு கல்விக்கு ஒரு மேம்பாட்டுக்காக எவ்வளவு தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த ஒரு மனிதனுக்கு அங்கே சிலை கிடையாது. பள்ளி கல்வித்துறையில் முதல்ல சிலை வைக்க வேண்டியது காமராஜருக்கு தான். ஆனால் இவங்க வந்து திராவிட மாடல் என்ன பண்ணுது, அவரை வந்து இது பண்ணிட்டு அவங்க கட்சியை சேர்ந்த அன்பழகன், பேராசிரியர் அன்பழகனுக்கு சிலை வச்சுருக்காங்க. இதை வந்து தமிழக மக்கள் யாரும் அதை வந்து கே கேட்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது இப்போ தமிழ்நாடு.
நான் படிக்கும்போது கூட பாத்தீங்கன்னா அப்பப்ப காமராஜர் பேரை என் காதுல வளர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா காமராஜர் பேரையே எங்கேயுமே கேட்க முடியல நம்ம. அப்போ நம்ம என்ன பார்க்க முடியுதுன்னா, இப்போ வளர வளர, அதாவது இப்போ வர வர காமராஜர் அவர்களோட பேரும் புகழையும் வந்து அழிக்கப்பட்டு அதை மறைக்கப்பட்டு வருகிறதா அப்படின்ற மாதிரி கூட ஒரு கேள்வி வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உண்மையிலே வந்து திராவிட மாடல், திராவிட ரெண்டு கட்சியுமே காமராஜர் வந்து எவ்வளோக்குள்ள வந்து மறக்கடிக்கப்படணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக இருக்காங்க.
இப்போ நாடார் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம அவரை வந்து அவரை பிறந்த நாளாக இருக்கட்டும், இறந்த நாளாக இருக்கட்டும், எல்லாருக்கும் எல்லா இதையும் வந்து நம்ம வந்து நினைவு கூர்ந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நினைவிடத்துக்கு போகிறது இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இன்றைக்கி வரைக்கும் சின்ன பசங்க வரைக்கும் தெரியுது எல்லாருக்குமே. இப்படியே தொடர்ந்து இப்போ நாடார் சங்கங்களும் பண்ணலைனாக்க சீக்கிரமாக இவங்க வந்து திராவிட கட்சிகள் வந்து அதை மறக்கடிக்க பண்ணிடுவாங்க. ஆனால் அதை வந்து அவங்க நினைக்கிறது கனவுல நினைக்க நடக்காது. நாடார் சங்கங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து விட மாட்டாங்க, நாங்களும் விட மாட்டோம். அதை எப்போவுமே அவருடைய வந்து அவருடைய பேரை வந்து நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம், அவருடைய புகழை பாடிக்கிட்டே இருப்போம்.
தமிழகத்துக்கு பெருமை சேர்த்த சேர்த்த தலைவர் தான் kamarajar. மக்களை படிக்க வச்சிருக்கிறார், எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து kamarajar சிலை இருக்கும், பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரியான சிலைகள்லாம் இருக்கும். ஆனால் இப்போ பிள்ளையார் சிலையை விட கருணாநிதி அவர்களோட சிலை மூளைக்கு மூளை வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி அவரோட பேர் எல்லா இடங்கள்லையும், பேருந்து நிலையமா இருந்தாலும் சரிதான், எந்த இடமா இருந்தாலும் சரிதான், கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நினைவிடம் அந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் வந்து கலைஞர் மையப்படுத்திய பெயர்கள்லாம் வைக்கப்பட்டு வர்றதால நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ இது இது வந்து திராவிட திராவிட மாடல் அரசியல் ஆட்சியில் வந்து அதாவது திருநெல்வேலியில் ஒரு பஸ் ஸ்டாண்டு, திருநெல்வேலிக்கும் ஈவேராக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியாது. பட் அங்கே போய் ம பெரியார் பேருந்து, பெரியார் பேருந்து நிலையம் ஏதோ ஒன்று ஈவேரா இதுன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. பட் அந்த மண்ணுக்கும் ஈவேராக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் அதை மாதிரி அந்த மாதிரி இவங்க வந்து இது லைப்ரரி அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய அதாவது கலைஞர் கலைஞர்னு சொல்லிட்டு அங்கங்கே பச்சை குத்துற மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு லைப்ரரியோ இல்லைன்னா ஒரு சிலையோ திறந்து வச்சு ஒரு மருத்துவமனை எதுனாலும் சரி கலைஞர். ஏன்னா இவங்களுக்கு வந்து பின்னாடி வந்து இப்போ பார்க்கும்போது கலைஞர் மட்டும் தான் நல்லாட்சி கொடுத்தாரு அப்படின்னு ஒரு பின்னாடி இருக்க சரித்திரம் பேசணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் விரைவில் வந்து அதற்குடைய இது தெரியும். மாற்றங்கள் வந்தால் தான் இதாகும். திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் மாற்றங்களை வந்து இதாகுது. மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வரணும்னா வேறு ஏதாவது ஒரு கட்சி வரணும். வரும்போது கண்டிப்பாக இதற்கு ஒரு விடை முடிவுரை எழுதப்படும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி.